ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து நெருப்பு திருவிழா தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்க போகுது. அதனால் நாங்கள் எல்லாமே நானும் தம்பி பாப்பா மூணு பேர் வந்து ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். மாமா வந்து காலையிலே வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஒரு மணி, அங்கே மூணு மணிலாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நாங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஆல்ரெடி கிளம்பி ரெடி ஆகிட்டு இருந்தால வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் உடனே கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கிளம்ப போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் கோயிலாண்ட போய் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டைமு டைம் பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ தேர்ட்டி ஆகுது. நாங்கள் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் தம்பி வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்க போகிறாங்க. நானும் ரொம்ப நாள் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா ஊரில் இருக்கும்போது சின்ன வயசில் பார்த்தது. நானும் ரொம்ப நாள் கழித்து பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கூட நீங்களும் சேர்ந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் லாங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஹாய் சொல்லுமா. ஹாய் கெவின், ஹாய்.
சொல்லிட்டல.
வேளாங்கண்ணிக்கா மாமி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ரோட்டுக்கு போயிட்டுருக்கோம். ரோட் எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். இவங்க வந்து எங்கள் எங்கள் வீட்டாண்ட இருக்காங்க. அதனால் என்னை விசாரிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருக்க எதா இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் ஜோ சூப்பராக ஜாலியாக வந்து நடந்து போயிட்டுருக்கோம். பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரோட்டில் வந்து கொஞ்சம் ஓரளவு வண்டிங்க கம்மியாக தான் போகும். அதனால் அவளை விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஓடி நல்லா ஜாலியாக விளையாடுறாங்க. என்ன ஒன்று பக்கத்தில் ரொம்ப புதாராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இன்னமும் வந்து எங்கள் ஊர் வந்து இன்னும் டெவலப் ஆகலை நினச்சாலுமே. ஆனால் கிராமம்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப தோப்பாக இருக்கும்.
Start.
Hi Hi friends, hi சொல்லு.
Hi.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து கோவில் நடந்து போயிட்டுருக்கோம்.
ம்.
வீட்டிலேருந்து கோவிலில் வந்து படுக்கலாம். இப்போ படுக்கலாம் வச்சு அதுக்கப்புறம் சாயந்தரம் தான் தீ மிதிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ முழுசாக பாருங்கள், எங்களோட சேர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay bye.
பாய்.
எடுத்துன்னு வா அழகா.
அத்தனை கலைகளிலும் கற்று தேர்ந்தார் சொல்வார்கள். அப்படி துரோணர் தன்னுடைய வில்லை கையிலே வைக்கவில்லை, சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
அந்த நேரத்தொழுது பதினேழாவது நாள் போர் துவக்கம். அந்த போரிலே கர்ணன் சேனாதிபதியாக இருக்கிறான். சேனாதிபதியாக மகுடம் தரிக்கிறான். மகுடம் தரித்து அவன் இருக்கின்ற அழகு எப்படி இருக்கிறதாம்? சென்னியில் மகுடவே நீவையில் எரிப்ப.
சென்னியின் மகுடமணியை எரிப்ப, திருக்குலை மணிவேல் எரிப்ப, மன்னிய புலம்புன் மணி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோயிலாண்ட வந்தாச்சு ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் கோவில்.
இது வந்து தேர் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து மூடி வச்சுருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில் பேர் வந்து துரோதி அம்மன் கோவில். பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவில் வந்து பராசக்தி கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நெருப்பு இன்னும் வந்து தீ மூட்டல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் தீ மூட்டுவாங்க. இப்போ வந்து மூன்றரை மணி தான் ஆகுது. அதனால் இன்னும் திரும்பி தீ வந்து மூட்டலை. இந்த படுக்கலை வந்து ஆரம்பித்த பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் தீ மூட்டி அதுக்கப்புறமா ஏழு மணிக்கு மேலே தான் நெருப்பு வந்து மிதிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட சிலை இங்கே வந்து மண்ணில் வந்து செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து துரியோதனன் சிலை தான் ஃப்ரெண்ட்ஸ். துரியோதனனுக்கும் பீமனுக்கும் சண்டை வரும். நாங்கள் கோயில் சுற்றி தான் வந்து பார்த்துட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஆல்ரெடி உட்காந்தோம். பாப்பா வந்து அடங்கலை ஃப்ரெண்ட்ஸ். மண்ணில் ரொம்ப விளையாடிட்டு இருந்தாங்க, அவன் அடங்கவே இல்லை. நாங்கள் வந்து கோயிலை சுற்றி துரியோதனுக்கும் பீமனுக்கும் சண்டை வரும் பார்த்தீங்களா, அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுவும் எங்கள் கூட நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அப்பொழுது தர்மர் கேட்கிறார், பெருமானே,
ஆ ஏதா
எல்லாம் அல்ல பாஞ்சாலி அம்மனை பிரார்த்தித்தோம்.
அன்னைக்கு தான் அவ்வளோ லேட்டாக வந்தானுங்க.
ம் ம்
எப்படி
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியான கூட்டம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பதினேழாம் நாள் போரிலே தருணன் போருக்கு சென்றிருந்தான். தருமன் அங்கு
என்ன பயப்படாதேண்ணா. கிடி நடிவா, கிடி நடிவா, கிடி.
இவர் யாரு அவர் யாருமா? ஆ வா கவின் வா. சரி போட்டு வாடா. அதெல்லாம் பார்க்குறேன், சண்டையை பார்க்கலாம். இதெல்லாம் மூடி வச்சிருவாங்க இப்போ கடையெல்லாம் கடையெல்லாம் எடுத்துருவாங்க. இரு
சங்கிலி தான் பிடிப்பாங்க. கவுருக்கு அடங்க மாட்டாங்க. கவுரு அடக்க மாட்டாங்க. சங்கிலி பிடிக்கணும். கவுரு சரி வராது. கவுரு அறுத்துருவாங்க பாரு. என்ன கவுரு பிடிக்கிறாங்க? டோயன் கவுரு. சங்கிலி தான் பிடிப்பாங்க. அறுத்துரும் கவுரு அறுத்து அடிச்சுக்குவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கோயிலை சுற்றிக்கிட்டு அப்புறம் வந்து இந்த படுக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த படுக்கலத்தில் யார் இருக்குது? துரோதனா. அவர் அங்கே ஆடுறாரு பாரு.
கவுரு சரி கிடையாது. அதுக்கு தான் எட்ட இருங்கன்றேன். கவுரு வேற சரி கிடையாது. அதான் இடம் இருக்க சொல்றது. பிடிக்க முடியாது அவங்க சாமி.
பார்த்தீங்களா, ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கொஞ்சம் நாங்கள் தள்ளியே வரோம். வா அப்படியே போயிட்டு சுற்றிட்டு வரலாம் வா. ஓகே பாய். ஆட்டுப்பாங்கம்மா, சண்டை போட்டுக்கிட்டு ரொம்ப முடியாதாயிடுவாங்க அவங்களாம். பக்தியாக பண்ணணும் இதெல்லாம்.
முடியாதா இது?
அங்கே பாரு.
ஒருத்தர் அதுல ஒருத்தர் இறந்துருவாரு, இவர் இறந்துருவாரு, இவர் தானே இறந்துருவாரு. துரியோதனன் துரியோதனன் தான் இறந்துருவாரு. பீமா சாவடிச்சிருவான் இவரை. அந்த அந்த சிலை தான் அங்கே படுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். பீமா வந்து வெளியே வந்துட்டாரு, கழுத்துல இருந்து கழுத்து வெளியே இருந்து. நாங்கள் பயந்துட்டோம். பயந்துட்டு இங்கே பாருங்க, அங்கே ஆடுறாங்க. ஆ
நீ மோடம் வச்சுக்கிறாங்க, நீ மோடம் வச்சுக்கிறாங்க.
வருது வருது, முன்னாடி வருது.
உங்களை கிட்ட நிக்கிறாங்க. ஒரு ஒரு அம்மா காலே ஒட்டிச்சு ஒரு வருஷம் அப்படியே புடிச்சு தள்ளிட்டானுங்க ரோட்ல. இதோ வேற இந்த அண்ணானே என்னடா அது? வேற பசங்களை எப்படி கண்ணு பசங்க காலை போட்டோம்.
சின்ன பொண்ணு, சின்ன பையன்.
ஐயா வந்து காட்டினாங்க
அங்க பார்க்கலாம் பொழுது, அங்க அங்க பார்க்கலாமா?
வந்து சத்தம் கொண்டாடுகிறார்.
சண்டை.
ஆனால் அங்கிருந்து கிருபர், அஸ்வத்தாமன், கிருபாச்சா, கிருதவர்மன் மூவரும் சென்றதற்கான பார் தடமும் இருந்தது. கண்ணா, இன்னும் சிறிது நேரம் இருந்திருந்தால் நான் எழுந்து விட்டிருப்பேன். என்னுடைய பதினோரு அக்ரோணி சேனைகள் எழுந்திருக்கும்.
துரியோதனனும் பீமனும் சண்டை போடுறாங்களா?
அத்தனை பேர்களும் முடிக்கும் என்று மடிந்தாரிடம் வீர சொன்னார்.
அதுல பீமன் வந்து என்ன பண்ணுவாருன்னா துரியோதனை சாவடிச்சிருவாரு.
ஆனால் நீ என்ன செய்தாய்?
ஆஹ் அது ச இது செத்தூர் தான் அந்த படுகொலை அங்க படுக்க வச்சிருக்காங்கல்ல, அந்த உடைய இதுதான் சாமி.
போர்க்களத்தை விட்டுவிட்டு வந்து.
சரலாம்னு நினைச்சோம்ல.
ஆ
ம்
இங்கெல்லாம் ஏற முடியாது.
தவசு மரம், தவசு மரம்.
அவ்வளோ டான்ஸ்
அந்த வில்லு வில்லு பக்கத்துல இருக்குது பாரு, வில்லு.
ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா கோவிந்தா.
மைக்கை கையில் எடுத்துக்கோ. இதுக்கு மேல நம்ம வெளியே எப்படின்னா போயிடணும். அவங்க கிட்ட கொடு மைக்கு, கூத்துக்காரங்க.
கவின் சண்டை நடக்குது, கவின் சண்டை நடக்குது, ஆனா தெரியலையா.
உட்கார மாட்டாங்க. எங்க போலீஸ்காரங்க அந்த பக்கம் தான் வராங்க.
துரத்திட்டு வராங்க, துரத்துறாங்க. நான் வீடியோல காட்டுறேன் அது பாரு. தெரியுதா?
உட்காந்து
இரு, இங்க உட்காந்துப்பாங்க, உட்காரு காட்டலாம். இரு.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே முன்ன உட்காருங்க. அப்படியே
உக்காந்தாதான் தெரியும்.
எங்க போலீஸ்காரங்க
மூணு மைக்கு என்ன ரெண்டு. Hello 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 hello. சரி விடு, அவன் நல்லா அவன் கூட பொட்டியாத்த. டேய் கோகுல, கோகுல் கோகுல் செமடாய் ஜானியா. ரெண்டு மைக்கு தான் இருக்கு. சரி பார்க்கலாம் விடு. ஏப்பா எல்லா பேர் உட்காரு உட்காரு உட்காரு, சுத்தில இருக்கிறவங்களும் உட்காருப்பா. ஓரத்தனா ஓடுறான். இங்க வந்து நின்னுட்டா ஒரு சுத்து ஒரு சுத்து வந்துக்கிறீங்களா? நீ ஓடு ஓடு. கோவிந்தா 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 கோவிந்தா. அத்த பிள்ளை மாமன் பிள்ளை துட்டினால் குத்தமில்லை, ஐயா திட்டினால் குத்தமில்லை. ஏயா மருமகனே துரியோதனா.
ஓ என் மயில இருக்கிறான்டா மருமவன்.
ஏமா அந்த பொட்டிக்கார கொஞ்சம் வழி விடுங்களா? வாங்க ஐயா, அவர் பொட்டிக்காரெல்லாம் வேலை வாங்குங்க. அப்பா நீ யாருயா?
ஓ
அத்தை புள்ள மாமன் புள்ள, நீ பேசுறது தப்பு இல்லை.
ஆ தப்பு இல்லை.
ஆதலால் வேண்டி இதற்கு இன்றைய தினத்தில் பதினெட்டாம் நாள் யுத்தம் அமரமாகிய குருட்சேத்திர பூமியில் எண்ணாயிரம் எப்படி அகலம் நகலம் கண்ட இந்த அமரமாக.
ஆ ஏய் என்ன ஆமா புரியல்
ஏன்னா உங்க அம்மா மாரி பலாமரத்துங்க ஆட்டுக்கடா வந்த நொல்லைனுக்கு மந்தையில ஈரானா சுத்தினா இருந்தா போதுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாரு பாரு அப்படியே பாரு.
ஈரானா வரணும் வரணும்.
இந்த கதையை முடிச்சிடறேன்.
இப்ப என்ன இங்க பாரு, ஒரு மணி நேரம் ஆனாலும் நீ பொறுமையா இரு, சிறப்பா நடத்திடலாம். எப்படி வழி கொள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா அது போல உங்க அம்மா ஒரிஜினலா பார்த்தாங்க.
ஆமா ஆமா, ஏமா சட்டியில போறது
ஆனா பாண்டவர்கள் எப்படி என்ன
ஆண்டவர் காடு ஈ கால் பொருந்த இடம் விடு.
ஆ விட மாட்டேன்.
ஈ கால் உட்காரத்து கூட இடம் தர மாட்டேன்.
சரி, நாடு வேண்டாம், ஐந்து ஊரை கொடு.
ஆ வீடு தர முடியாது.
ஆ குருநாடு, யமபிரஸ்தம், ஐவந்தி, வாரணாவரம், இருக்க முடியாத இந்திரபிரஸ்தம்.
குருநாடு, யமபிரசம், ஐ வந்து பார்வதம். ஆ
அஞ்சு ஊரை கூட அஞ்சு பேருக்கு.
ஏ அட அங்க உட்கார போய்யா.
மருமகனே துரியோதனா.
ஏ இருறா.
ஏன் உக்கால நீ கேட்கலாம், உரிமை இருக்குது.
ஓ ஆ ஆ
இதோ சும்மா உட்காந்துங்கிறவங்களா என்ன உக்கால நீ கேட்க முடியுமா?
சரி அதை கூட அஞ்சு நாட்டை நான் கொடுத்துட்றேன்.
ஏன் கேட்க கூடாது? இராயா, ஏன்னா நீ உக்கால கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, கேட்கலாம்.
ஏன்
எல்லாரும் கேட்க முடியுமா? பொண்ணை கொடுத்தோமோ கண்ணை கொடுத்தோமோ?
ஆ
பொண்ணை கொடுத்து இருக்கிறோமே இல்ல.
ஏன் அண்ணன் புள்ள கூட அண்ணன் பொண்ணு இருக்கட்டும். அதாவது விதி வந்த கொக்கு விதி வந்த கொக்கு கெளுத்தி மீனை முழுங்குமா, அது மாதிரி உனக்கு விதி வந்து நேர்ந்து போச்சு.
ஓஹோ,
யார் என்ன பண்ண போறாங்க? இரியா இரியா மருமான் மச்சான் இரியா சரியா?
ஏ எடையா, ஏ அட எடையா, அட
ஆ மைத்துனா நீ அவசரப்படாத, ஏன்னா அணையிற விளக்கு கொஞ்சம் பிரகாசமா.
தூக்கிட்டுமா? இப்ப நான் என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போற?
என் தண்டினால் ஒந்தானை அடிப்பேன், சொன்ன சபதமெல்லாம் முடிப்பேன்.
சொன்ன சபையை தானே முடிப்பேன்.
என் தண்டினால் ஒந்தானை அடிப்பேன், சொன்ன சபதமதை முடிப்பேன்.
தண்டுல வந்தானே அடிப்பேன், சொன்ன சபையை தானே முடிப்பேன்.
அடே விட்டு விடி வந்து என்ன நீயும் வீணான வார்த்தைகள் பேசாதே.
விட்டு விட வேண்டும் என்னதே நீ மீனாக வந்து
ஏ ஜந்தா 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 வரு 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 வரு
கவின் இப்பதான் சாவடிப்பாங்க.
நில்லுங்க நில்லுங்க.
அங்க அங்க
மைத்துனா பீமா, இதற்கு மருமகளே துரியோதனா, மைத்துனா பீமா, வெங்கலப்பாறைக்கு வந்தோம். ஏன்னா அமரமாக குருட்சேத்திர பூமியை யுத்தம் செய்தால் இந்த பூமியே அழிஞ்சிரும் போல் தெரிகிறது.
உண்மைதான் மாமா, வந்தவரா
வெங்கலப்பாறைக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா இன்னும் இருப்பது ஒன்றரை நாழிகை.
நாயகை ஆ உள்ளதாக
இதற்குள்ளதாக இதற்குள்ளதாக வெற்றியும் தோல்வியும் யார் பங்கிலே இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும்.
அறிய வேண்டும்.
ஆதலால் வேண்டி நீங்க எப்படியா சண்டை போட்டீங்கன்னா சரி வராது.
ஆ சரி.
அவரவருடைய உயிர் நாடி எப்படி உயிர்நிலை.
என்னுடைய புருவத்தின் மத்தியில் உள்ளது.
இப்ப முதல்ல நீ அடிக்கலாமா அவன் அடிக்கலாமா? இங்க பாப்பா அப்படி கேட்பாங்க. ஏன்னா ஒன்னு அடிக்கிறது அந்த பக்கம் இருக்கிற ஆள் தான் பார்க்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுறாங்க. அது பூரா மெத்த விடு, அதனால தான் மெத்த விடு கட்டி வச்சுக்கிறோம். நீ ஊட்ட வாயை கொடுத்து மாட்டிக்காத, ஐயாலாம் இருக்கிறாங்க, வாக்கு மூலம் வீடியோ போய்க்குது. ஆ அப்படியே தூக்கி போய் போட்டுருவாங்க. எப்படி இப்போது முதல் முதலாக நீ சிறியவன், நீ அவன் அடி, அதன் பிறகு பார்க்கலாம். ஆ
கவின் அங்க பாரு.
கேட்டு எழுந்தான் பீமன்.
எந்த
ஏந்தா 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 போர்படு போர்படு. ஐயோ
ஐயோ ஐயோ, நான் செத்துட்டேன். என் உயிர் போது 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 போது, என் உயிர் போது போது.
சரி விடு அப்பா, இப்படி கொடு. அது ஒரு ஒரு மைக்கு ஒருத்தர் போடு. ஹலோ கேக்குது கேக்குது கேக்குது. ஆமா
போட்டா சோத்துக்கு சத்தம் பழகிறதான் அவன்.
ஸ்லோ மோஷன் தான்.
அருணாக்கா குழந்தை அடிக்கிற
சாப்பாடு எப்படி ஏன்னு கேக்குறியா? நம்மள போல நாட்டுல இருந்து
காட்டுல கடந்து ஏ ஆமா அதனால் வேண்டும். ஏ இப்ப அவன் அடிச்சுட்டான்.
இப்ப நீ அடிக்கணுமா? நீ அடிக்கல வேணா. சரி ரைட்.
என்ன அடிக்க போறாங்க பாரு.
சுத்தி அடிச்சுப்பாங்க அவங்க. சுத்தி ஓடி வந்து அந்த பக்கம் தானே சொடையில்
அடிப்பாரு அடிப்பாரு அடிக்கிறாரு.
இப்படி இருப்பானுங்க.
கை தட்டு கைமா கை தட்டு.
ஹலோ
ஆனா அவர் தான் இறக்க போறாரு.
ஹலோ சரியா? கை தட்டுறதெல்லாம் வெற்றியை கொண்டாடுறதெல்லாம் வெற்றி வந்த பிறகு.
துரியோதன் தான்
வருவதற்கு முன்னே யாரு வெற்றியை கொண்டாடினார்களோ யாரும் நிரந்தரமா வாழல இந்த உலகத்துல. அதனால உன்னையே அது மாதிரி சொல்லிடக்கூடாதுன்னு மருமகனை ஏன் ஒன்னை கொடுத்தோமோ கண்ணை கொடுத்தோமோ நீ பேசுறியா? நீ பேசலாம். உன்னை அம்மா நேரம் பேச போற, உன்னை ஒரு பத்து நிமிஷம் பேசுவியா? ஆ தாராளமா.
ஏன் நியாயத்தை பேச மண்டையை உடச்சிட்டான்.
மண்டியை உடச்சிட்டாங்க. மண்டியை உடச்சி கட்டு போட்டுருவாங்க. வேணுமா கட்டு போட்டுருந்தா ஒரு கோவம் வந்துடும். அப்பதான் சுத்தி அந்த கோவத்துல அண்ணனை அடிச்சு சாவடிச்சிருவாரு.
இது டாக்டரா வீரமா.
இப்ப ஓடுவாங்க பாரு.
ஹலோ ஹலோ பீமா,
அடிச்சிட்டாங்கல்ல, இப்ப ஓடுவாங்க பாரு.
எதற்கு மஞ்ச வேண்டாம், எழுந்து வா. அர்ஜுனா ஹலோ. குருட்சேத்திர பூமியிலே தர்ம யுத்தம் நடக்கிறது என்று பார்த்தோம். ஆனால் அதர்ம யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால் துரியோதனுக்கு உடம்பெல்லாம் வெங்கலம் என இருக்கும்படியான குழந்தை பிராயத்திலே கண் தெரியாத இருக்கும்படியான தன் தந்தையாராகப்பட்டவர் முதல் முதலாக மகன் பிறந்து விட்டான் அப்படி என்ற ஆசையிலே
வராரு பாரு துரியோதன் வராரு பாரு பாரு.
ஆ
அவன் உடலிலே ஒரு ஒட்டு துணி இல்லாமல், பேசாதே, ஒட்டு துணி இல்லாமல் குழந்தையை கொண்டு வாருங்கள் அப்படி என்று தெரிவித்தவுடனே, அதாவது சிரசில இருந்து அப்படியே தடவி கொடுத்துக்கினே வந்தான்.
துணி இல்லாமல் ஆ சைலன்ஸ் ஆ கொண்டு வாருங்கள்
தடவி கொடுத்துக்கினே வரும் பொழுது அவன் மேல் தலையில இருந்து வெங்கலத்தால் மாறியது.
வரும் பொழுது ஆ உடல்
துரியோதனுக்கு உடம்பு கிடையாது, மேல சதெல்லாம் கிடையாது கிடையாது சிரசில இருந்து வெங்கல ரதம், எப்படி வெங்கல உடல் இப்படியாகவே வெங்கலமாக மாறிக்கொண்டு வந்தது.
கிடையாது. வெண்கல உடல் ஆ ஆ
அப்பொழுது நான் என்ன பார்த்தேன், இவனை இப்படியே விடுத்தால் எதிர்காலங்களை இவனை மடிக்க முடியாது.
அப்படி என்று நான் ஒரு பெண்ணாக உருவெடுத்து எப்படி உடலிலே ஆடை இல்லாமல் நான் செல்வது போல அங்கு சென்றேன்.
பெண்ணாக உருவெடுத்து
யார் வருது அப்படின்னு தொடக்கிட்ட போகும்போது தான் கை எடுத்துட்டாரு திருநாட்டுங்க.
சென்று ஆஹா ஆமா,
அதனால அவனுக்கு துடையில இருக்குது உயிர், எப்படி வலது துடையிலே இருக்கிறது.
உயிர் துடையில இருக்குது. ஆஹா,
அன்னைக்கு நான் விட்டுறேன்னா உடம்பு பூரா வெங்கலமாக போயிருக்கும். அவனை கொல்லவே வழி இல்லாத ஆகிட்டு இருக்கும்.
முடியாதா இருக்கும்.
அதனால் வேண்டி அவன் வலது துடையிலே இருக்கிறது.
ஆ ஆ
உன்னை போல உங்க அண்ணன் உன்னை விட திறமசாலி இருக்க முடியாத சிவ பக்தியிலே முழு மனதிலே சிவனை மனதிலே நிறுத்திவான்.
ஆமா,
அங்கு யுத்தம் செய்ய முடியாத நேரம் சென்று நீ பாரு அண்ணா, சண்டையை மெச்சினேன் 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 சொல்லு.
ஆ அண்ணா தம்பி மெச்சி மெச்சினேன்
அதன் பிறகு அவன் பார்த்துக்குவான்.
அண்ணா பீமண்ணா, நீங்கள் செய்யும்படியான யுத்தத்தை மெச்சினேன் மெச்சினேன் மெச்சினேன்.
கேட்டு வந்து எழுந்தான் விமர்சனம்
கேட்டு வெகுண்டு எழுந்தான் பீமசேனன், கொண்டு விழுந்து எழுந்தேன் பீமசேனன்.
என்று குதித்தேன் விமர்சனம்.
கோதாபடு கோதாபடு அப்படி கோதா. நீங்க இங்கே நில்லுங்க, நான் அப்படி போய் பார்த்துக்கிறேன். கோதாபடு கோதாபடு கோதா கோவிந்தா. பசங்க ஒரு நாலு பேர் இருந்து பாப்பா, அவங்கள கோயிலுக்கு கொடுத்து மாதிரி ஓட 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 ஓட. கோதா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பாபா ஏ தடு அடியா ஏன் உக்காந்துக்கிற? கோயில் கோயில் பசங்க. கோதா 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 கோவிந்தா யாரும் எழுதுகாத, யாரும் எழுதுகாத, உட்காரு உட்காரு எழுதுகாத, வளருங்க. கோவிந்தா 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 வாங்க.
கோவிந்தா போதுமா போதுமா போதுமா.
ஏன்னா ஆளு கூட்டிட்டு வர்றீங்க, ஒரு நாலு பேர் ஆளு.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஓடியா
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா. புடி புடிமா புடிமா. கோவிந்தா கோவிந்தா.
கோயிலுக்கு கூட்டம் கோவிந்தா கோவிந்தா. சாமி சாமி இருக்கா? மேல சாமி மேல சாமி மேல வெட்டுட்டாங்க.
ஏய் ஏய் சதீஷ் அங்க
சாமி.